sengottaiyan தவெகவில் இணைந்ததினால் தவெக பலம் பெறுமா? அதிமுகவிலிருந்து விலகியதால் அதிமுக பலவீனப்படுமா? இதுதான் இன்றைய ஊடகங்களுக்கு ஒரு பெரிய செய்தி. sengottaiyan ஒரு அதிமுகவில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு தன்னிகரில்லா தலைவனாக விளங்கியவரா sengottaiyan? செங்கோட்டையனை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்து, ஜெயலலிதா காலத்து மூத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவர் sengottaiyan என்று அறியப்பட்டவர். sengottaiyan ஜெயலலிதாவுக்கு பக்க பலமாக இருந்தார், துணையாக இருந்தார், அரசியலில் அவருடைய தளபதியாக இருந்தார். இந்த தகுதிகளெல்லாம் செங்கோட்டையனுக்கு உண்டு. ஜெயலலிதாவுடைய பயண ஏற்பாட்டை செய்கிற ரூட் தலையாக இருந்தார். அது அவருடைய தகுதி. அதை தாண்டி கொள்கையை ஜெயலலிதாவோடு சரிசமமாக அமர்ந்து கொள்கைகளை விவாதிக்கக்கூடியவர் அல்ல. திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தை கரைத்து குடித்தவர் அல்ல. தமிழ் தேசிய அரசியல், இந்திய அரசியல், இப்படி எந்த அடிப்படையும் தெரியாத ஒரு நபர்.